வீடியோவெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நாளா இந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலாக ட்ரை பண்ணிட்டேன். உங்களுக்கும் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து அதெல்லாம் தோல்லாம் கட் பண்ணிட்டு ஒரு நாலு பக்கமும் வெட்டி எடுத்துக்கணும். பார்க்கறதுக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல, ப்ராப்பரா இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்ல வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற பீஸை ஒரு கல் மேல வச்சுட்டு அழகா ரெண்டு ஸ்டிக்கை ரெண்டு பக்கமும் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நேரா கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் அப்படியே திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ரெண்டு ஸ்டிக்கை வச்சுட்டு கொஞ்சம் கிராஸா கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கிராஸா கட் பண்ணும்போது அழகா உங்களுக்கு ஜிக்ஸாக்கா ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வரும். இப்போ இதுல கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர், கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன்ல நல்லா முங்குற அளவுக்கு எண்ணெயை ஊத்திட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒன்னொன்னா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி விரிச்சு விட்டுக்கோங்க, அப்பதான் ஒட்டாம இருக்கும். இப்போ ரெண்டு சைடா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் எடுத்து பாத்தீங்கன்னா அழகா ஸ்ப்ரிங் மாதிரி வரும். இப்போ இதை நீங்க அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஒரு டிப்போட வச்சு சாப்பிட பிடிக்குதோ சாப்பிடுங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் Rishika Herrold subscribe and follow பண்ணிடுங்க.